துளாராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு, குருவினுடைய ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியையும் அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், பெரிய பூர்வ புண்ணியங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிநாதனும் உச்சத்தில் இருக்கார். அதனால் ராசிநாதனும் உச்சத்தில் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இருக்கும் இடத்தை விட்டு மாறுதல்கள் கிடைக்கும். அது தவிர புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கும், மாற்றங்கள் கிடைக்கும், பொருளாதாரம் நல்ல ஒரு ஏற்றத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு அஞ்சாம் இடம் குருவால் பார்க்கப்படுறதுனால பூர்வ புண்ணியம் அதிகமாக இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனாலையும், ஆனால் நீச்சப்பட்டு இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது பார்ட்னர்ஷிப் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் மாத கடைசியில் செவ்வாய் மாறும் பொழுது அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து விட்டே செல்லும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியான சூரியனும் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதன் இந்த மாதம் மூன்று இடத்தில் மாறுறதுனால அதற்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். எப்படின்னா, ஏழாம் இடத்தில் இருக்கும்போது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. எட்டாம் இடத்தில் இருக்கும்பொழுது மறைந்த இடத்தில் செல்வம் வரக்கூடிய ரேஸு, அதாவது ரேஸு, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான இடத்துல வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதும், ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் தந்தையின் மூலியமாக பொருள் வரவும் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஏன்னா புதனே ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் நிற்கிறது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்கிறதே. துலா ராசிக்காரர்களுக்கு தான் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமையிறது. தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடுகள் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமாக இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் அமையும்.